வணக்கம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாச்சியார் புரொடக்ஷன்ஸ் நடத்தும் புதுக்கவிதை போட்டி. தலைப்பு: சுதந்திரம். முண்டாசு கவிஞன் பாரதி முழு சுதந்திரம் பெற முறுக்கிய மீசையுடன் வீரத்தை கவிதைகளில் காட்டினான். முண்டாசு கவிஞன் பாரதி முழு சுதந்திரம் பெற முறுக்கிய மீசையுடன் வீரத்தை கவிதைகளில் காட்டினான். கப்பலோட்டி வீரத்தை வெள்ளையருக்கு கடலில் காட்டினார் செக்கிழுத்த சிதம்பரனார். கப்பலோட்டி வீரத்தை வெள்ளையருக்கு கடலில் காட்டினார் செக்கிழுத்த சிதம்பரனார். செங்குருதியுடன் சாகும் வரை, மண்ணில் சாயும் வரை வீரத்துடன் மணிக்கொடி காத்தான் குமரன். செங்குருதியுடன் சாகும் வரை, மண்ணில் சாயும் வரை வீரத்துடன் மணிக்கொடி காத்தான் குமரன். சிப்பாய் கலகம் நாடெங்கும் பரவ சிறிய நெருப்பு பொறியாய் வீரத்துடன் சீறி பாய்ந்தான் மங்கள் பாண்டே. சிப்பாய் கலகம் நாடெங்கும் பரவ சிறிய நெருப்பு பொறியாய் வீரத்துடன் சீறி பாய்ந்தான் மங்கள் பாண்டே. பரங்கித் தலையர்களிடம் பணிந்து போகாமல், பரங்கித் தலையர்களிடம் பணிந்து போகாமல் வீரத்துடன் கயத்தாற்றில் தூக்கு கயிற்றை கட்டபொம்மன் முத்தமிட்டான். கயத்தாற்றில் தூக்கு கயிற்றை கட்டபொம்மன் முத்தமிட்டான். வங்கப்புலி நேதாஜி வணிகத்திற்கு வந்த வஞ்சகரை விரட்ட, வங்கப்புலி நேதாஜி வணிகத்திற்கு வந்த வஞ்சகரை விரட்ட வீரத்துடன் தலைமை தாங்கினார் இந்திய தேசிய இராணுவத்திற்கு. அண்ணல் காந்தியடிகள் அகிம்சை எனும் ஆயுதமேந்தி, அண்ணல் காந்தியடிகள் அகிம்சை எனும் ஆயுதமேந்தி ஆங்கிலேயரை வென்று பெற்றார் அனைவருக்கும் வீர சுதந்திரம். கவிஞர் லிடியா இமானுவேல், மயிலாடுதுறை. கைபேசி இலக்கம் 9790110955. நன்றி, வணக்கம்.